இனிய ரமலான் வாழ்த்துக்களை நம்முடைய kavingarravichandran Youtube Channel வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஓரிரு கொள்கை என்று ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளக்கூடிய அனைவருமே இஸ்லாமியர்கள்தான். அவர்கள் தொப்பி அணிய வேண்டியதில்லை, கைலி அணிய வேண்டியதில்லை, ஐந்து வேளை தொழுக வேண்டியதில்லை, மதத்திற்கே மாற வேண்டியதில்லை. இறைவன் ஒருவனே, ஏக இறைவன். இறைவனுக்கு இணை வைக்காதிருந்தால், ஏக இறைவன் என்று ஏற்றுக்கொண்டால், ஓரிரு கொள்கையிலே உறுதியாக இருந்தால், அப்படி இருக்கிற ஒவ்வொருவரும் இஸ்லாமியரே என்பதை நம்மளுடைய அந்த ஐந்து கட்டளைகளிலே முதல் கட்டளையாகவே சொல்லிவிட வேண்டும். பல சகோதரர்களை நீங்க கேட்டீங்கன்னா, நமக்கு மேல ஒரு சக்தி இருக்குப்பாம்பாங்க. அந்த ஒரு சக்தி தான், பேர் எது வேணா வச்சுக்கலாம். ஒருவர் ஈஸ் ஈசன் என்பார், ஒருவர் அல்லாஹ் என்பார், ஒருவர் இயேசு என்பார், ஒருத்தர் பௌத்தம் என்பார். இவை யாவையும் மார்க்கம். அந்த மார்க்கத்திலே ஒரு சரியான மார்க்கம் தேர்வு செய்து அதிலே வந்து ஒரு மானுட சமுதாயத்தையே கட்டி காத்து அதில் வரக்கூடியதுதான் இந்த முதல் கட்டளையாக வரக்கூடிய ஏக இறைவன். அந்த வகையிலே திருநீர் அணிந்தவர்கள், திருநாமம் அணிந்தவர்கள், சிலுவை அணிந்தவர்கள், தொப்பி வைத்து தாடி விட்டுட்டு லுங்கி அணிந்தவர்கள் கூட எல்லாருமே இறைவனுடைய பிள்ளைகளாகவே நாம் பார்க்க வேண்டும். ரெண்டாவது கடமை ஐந்து வேளை தொழுகை. அந்த ஐந்து வேளை தொழுகையை ஒருவன் தொடர்கிற பொழுது அவனுக்கு தீய எண்ணங்கள் தோன்றுவதற்கு நேரம் இருக்காது அவன் மனதில். தண்ணீரை எடுத்து கொண்டோமானால் ஓடுகிற தண்ணீரிலே கொசு உற்பத்தி ஆவதே இல்லை, விஷப்பூச்சிகள் உற்பத்தி ஆவதில்லை. எங்கே தண்ணீர் தேங்கி இருக்கிறதோ, எங்கே வந்து குளம் குட்டையில வந்து சாக்கடை நீர் ஆகிறதோ அங்கதான் கொசு உற்பத்தி ஆகும். அப்படி இந்த ஐந்து வேளை தொழுகை என்பது ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு நதி. எந்த நேரமும் அந்த ஒரு தொழுகைக்கும் அடுத்த தொழுகைக்குமான அந்த இடைப்பட்ட நேரத்திலே அவன் இறைவனை தான் சிந்தித்துக் கொண்டிருக்க முடியுமே ஒழிய தீய எண்ணங்கள் அங்கே உருவாவதற்கு வாய்ப்பில்லை. இன்னும் ஒரு பெரும் சிறப்பு, போர் முனையிலே இருபுறமுமே இஸ்லாமியர்கள் இருந்தால் தொழுகை நேரம் வருகிற பொழுது இரண்டு தரப்பு வீரர்களும் தொழுகை நடத்துகிற பொழுது ஒருவரை ஒருவர் தாக்குவதில்லை. அதே போல போர்க்களத்திற்கு செல்லுகிற பொழுது கர்ப்பிணி பெண்களை, பெண்களை, குழந்தைகளை, வயதானவர்கள், ஆண்கள் வயதானவர்கள் இருக்கிற இடத்துல போர் செய்ய மாட்டாங்க, திரும்பி வந்துடுவாங்க. அதெல்லாம் அந்த தொழுகை நேரத்துக்கு உண்டான ஒரு மார்க்கம். யாரோ ஒருவனுக்கு ஒரு தூக்கு தண்டனையோ மரண தண்டனையோ நிறைவேற்றக்கூடிய தருணம் வருமானால், அது தொழுகை நேரமாக இருக்குமானால் அல்லாஹ் அவனுக்கு உயிரை கொஞ்சம் சிறிது நேரம் பிச்சை போடுவார். அவனை அப்ப மாண்டு விட முடியாது. இது இரண்டாவது கடமையாக வருகிறது. இந்த ரெண்டு கடமை நீங்க செய்துட்டாலே மூன்றாவது கடமை தான் இந்த நோன்பு. முப்பது நாட்கள் இருக்கிறாங்க இல்லையா, இந்த நோன்புக்கு அதை கொண்டு போய் விடும் அந்த ரெண்டு கடமை. ஓரிரு கொள்கை நீங்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு ஐந்து வேளை தொழுகை நீங்கள் கடைபிடிக்கிற பொழுது இந்த மூன்றாவது கொள்கை உங்களுக்கு வந்துடும். மூன்றாவது கட்டளை, அந்த மார்க்கத்தினுடைய மூன்றாவது கட்டளை நோன்பு. நோன்பு துவக்குவதிலிருந்து நோன்பு துறப்பது வரை உமிழ்நீரை கூட முழுங்கி விடக்கூடாது. முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணித்து அதே சிந்தனையிலே அந்த நிஷ்டையிலே முப்பது நாட்கள் இருந்து அந்த இறுதிப்பிறை முப்பதாம் நாள் பார்த்த பிறகு கொண்டாடுகிற ஒரு தினம்தான் இந்த ரமலான் பண்டிகை. இந்த இதில் உடல் ஆரோக்கியம், தினமும் அந்த நோன்பு துறக்கிற பொழுது ஒரு நோன்பு கொஞ்சம் உடம்புல உள்ள எதிர்ப்பு சக்திகளை தருவது, ஏழைகளினுடைய மற்ற ஜீவராசிகளினுடைய பசியை தெரிந்து கொள்வது. இறைவன் அங்கதான் சூட்சுமத்தை வைக்கிறார். பெரும் தனவந்தராக இருந்து அவன் ஏழைகளுடைய பசியை உணராவிட்டால் இறைவனை உணராதவனாகிறான். அதனால இந்த முப்பது நாட்களுக்குள்ள அந்த பசியை அவன் உணர்ந்து விடுகிறான். உணர்ந்த பிறகு என்ன செய்கிறது? ஈகை. அதான் நாலாவது கடமை. இது உணர்ந்து ஈகை செய்யணும். இன்றைக்கும் கூட நம்ம பெரும் தனவந்தர்களாக இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வெளியில அவ்வளவு பேர் நின்று கொண்டிருப்பார்கள். பிரியாணி கொடுப்பாங்க, எங்களுக்கு துணிமணி கொடுப்பாங்க, செலவிற்கு பணம் கொடுப்பார்கள். இது அந்த கட்டளையிலே வருகிறது. நாமளுடைய சம்பாத்தியத்தில் ஒரு பங்கு எடுத்து வைக்க வேண்டும். அதை வந்து தம் தன் குடும்பத்திலே வறியவர்கள், மிக ஏழ்மை நிலையில கஷ்டப்படுறவங்க, இந்த ரமலானுக்கு புது துணி உடுத்த வசதி இல்லாமல் நல்ல உணவு சாப்பிட வசதி இல்லாமல் இருப்பவர்கள்லாம் தேடி பார்த்து அந்த ஈகையை செய்ய வேண்டும். இல்லை, என் சொந்தக்காரர்கள்லாம் வசதியானவர்களாக இருக்காங்களே, எல்லாம் வெளிநாடு போயிட்டு வந்தவங்களாச்சே, எல்லாம் பெரிய பெரிய பண்ணுறோமே, அந்த தெருவில் யார் இருக்காங்கன்னு பார்க்கணும், அந்த பகுதியில் யார் இருக்காங்கன்னு பார்க்கணும். இல்லை முகமே தெரியாத யாரையாவது தேடி போய் அந்த ஈகையை கொடுத்துடணும். நீங்கள் ஐந்தாவது கடமையாக மக்கா மதினாவுக்கு போறீங்களே, அதுக்கு அரசாங்கத்தினுடைய பாஸ்போர்ட் விசாவை விட இறைவனால் வழங்கக்கூடிய இந்த விசா பாஸ்போர்ட் தான் ரொம்ப முக்கியம். நீங்க அந்த மக்கா மதினாவுக்கு போறதுக்காக பணம் எடுத்து வைக்கிறீர்கள் அல்ல, அந்த தொகை எங்க வரவு வைக்கப்படுதுன்னா, இந்த ஏழைகளுக்கு உங்கள் வருமானத்திலிருந்து பங்கு கொடுக்கிறீர்கள் இல்லையா, அந்த பங்கு தொகைதான் உங்களுக்கு ஹஜ் யாத்திரைக்கான பயண சேமிப்பு. அதை செய்கிற பொழுதுதான் அது வருது. நானும் வந்து பேரன் பேத்தி எடுத்துட்டேன், எல்லாருக்கும் செஞ்சுட்டங்கும் பொழுது நம்ம இறுதியாக அங்கே செல்வது எல்லாருடைய கடமையாக ஐந்தாவது கடமையாகவே இருக்கிறது. அப்ப இந்த மூணாவது கடமையான அந்த நோன்பை இவர்கள் வந்து அருமையா செய்து இன்றைய தினம் பார்த்தா எல்லாமே எல்லா சகோதரர்களும், இஸ்லாமிய சகோதரர்கள் மாத்திரமல்ல, எல்லா சகோதரர்களையும் தேடி போய் அந்த உணவை பரிமாறிக்கொண்டு கடந்த முப்பது நாட்களாக எல்லாமே அரசியல் இயக்கங்களோ, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசியல் இயக்கங்கள் எல்லாம் போய் அந்த ஓட்டுக்காக போறாங்களோ, இல்லை உண்மையிலேயே அந்த மார்க்கத்தின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு அப்படி போறாங்களோ, அதெல்லாம் இல்லை. அந்த இடத்துல அல்லாஹ் ஒரு இடத்துல உட்கார வைக்கிறார். எல்லா கட்சிகளும் ஆச்சரியம் இல்லாமல் அந்த இடத்துல அவங்க நோன்பு திறக்கிற பொழுது இஸ்லாம் சகோதரர்கள் நோன்பு கஞ்சி குடிப்பது போல, மற்ற இதர பதார்த்தங்கள்லாம் எடுப்பது போல எல்லோரும் எடுத்துக்கொண்டு அதில் தங்களை பங்களித்துக் கொள்ளுகிறார்கள். இதுதான் ஒரு சமத்துவம் என்பது. அந்த வகையில இந்த மூன்றாவது கடமையை நிறைவேற்றி இன்றைக்கு ரெண்டு கடமையை நிறைவேற்றுறாங்க. ஒன்று ரமலான் நோன்புல இந்த நோன்பு இருந்து அந்த ஏழைகள் வறியவர்களுடைய பிற உயிரினங்களுடைய பசியை உணர்ந்து ஈகை செய்வது. ஹஜ்ஜு யாத்திரைக்கு செல்வதற்கு, மக்கா மதினாவிற்கு செல்வதற்கு இவர்கள் சேமித்து வைக்கிற முன்பணமே அவர்களுக்கு கொடுப்பது. அந்த கடமையை நிறைவேற்றி உலகமெல்லாம் மிக அற்புதமாக அன்றைய தினம் அதையும் கொண்டாடி இருக்கிறார்கள். இந்த நான்கு கடமையும் நிறைவேற்றியவர்களெல்லாம் இந்த ஆண்டோ அடுத்த ஆண்டோ இல்லை இன்னும் உங்களுக்கு நெடிய வாழ்க்கை கிடைக்குமானால் எதிர்காலத்திலே நீங்களும் அந்த மக்கா மதினாவிற்கு சென்று அந்த கடமையும் நிறைவேற்ற ஐந்து கடமைகளையும் ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதரனும் நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த ரமலான் தினத்திலே மனமுருக வாழ்த்தி விடைபெறுவோம். உங்கள் எல்லாருடைய குடும்பங்களிலும் மனங்களிலும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். நன்றி, வணக்கம்.